ஈசன் ஜோதிட ஒன்பதாவது மாதாந்திர கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தலைமை தாங்கி நடத்தும் பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு மரண தோஷம். அதாவது பிறப்பு தோஷம் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாருமே பிறப்பு தோஷத்தை மட்டும்தான் நம்ம ஜாதகமாக பிறப்ப பிறந்த ஜாதகத்தை வச்சு தான் ஜாதகம் பார்த்து கணிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் மரண தோஷத்தை பற்றி கவனிக்கிறதே கிடையாது யாருமே. அதனால நிறைய கூட்டு விபத்துக்கள், கூட்டு மரணங்கள் நிறைய நடக்குது. அப்போ தோஷம் பிறப்புக்கு மட்டும் பார்க்குறோம், மரணத்துக்கு பார்க்கறது இல்லை. அது தமிழ்நாட்டில் பொதுவாக பார்க்கறது கிடையாது யாருமே. அதாவது ஆந்திரா, கேரளா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா மரண தோஷம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. மாந்தியை பற்றி பார்க்குறவங்களும் ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் தான் மாந்தியை பற்றி பார்க்குறாங்க. அதே மர மரண தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறது யாருன்னா கேட்டால் ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் தான். இந்த மரண தோஷம்னா என்ன அப்படின்னு தெரியணும் ஃபஸ்ட்டு. அதாவது பிறப்புக்கு மட்டும் பார்க்குறத விட மரணத்துக்கும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது நான் எதர்ச்சியாக வந்தேன், சார் ஒரு தலைப்பில் பேசுன்னு சொன்னார். இதை காலையில் சர்ச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதனால சரி இதை பற்றியே பேசிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை எடுத்துக்கிட்டேன். அதாவது அவிட்ட நட்சத்திரம், அதுக்கு அடுத்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த இந்த அஞ்சு நட்சத்திரங்களும் மரணம் தோஷத்தினுடைய நட்சத்திர வெளிப்பாடு அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இதுக்கு பேரு வசு பஞ்சகமி தோஷம், வசு பஞ்சகமி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வசு பஞ்சகமின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த நட்சத்திர அந்த அந்த இந்த அஞ்சு நட்சத்திரத்துக்குள்ள ஒரு நட்சத்திரத்தில் ஒரு மரணம் சம்பவித்தால் அவங்க கூட்டு மரணமாக அஞ்சு பேர் வரைக்கும் தொடர்பு இறப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் ஒருத்தர் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாலுமே அதாவது அந்த வீட்டில் ஒரு திருமரணம் நடக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அதாவது கொல்லி வச்சவர் மெயின் வந்து இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார், இறந்துட்டார் அப்படின்னா அன் அந்த இதில் இருந்து என்ன செய்யணும்னா ஒருத்தர் ஆச்சு அந்த கொல்லி வச்சவர் முதல்ல இறப்பார் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இறக்கலாம் அல்லது இறப்புக்கு சமமான கண்டம் வரலாம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. இறக்கலாம் அல்லது இறப்புக்கு சமமான கண்டம் வரலாம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இப்போ அவிட்ட நட்சத்திரம்னா ஒரு மரணம் அப்படின்னு விதி, சதய நட்சத்திரம்னா ரெண்டு மரணம்னு விதி.
புரட்டாதி நட்சத்திரம்னா மூன்று மரணம்னு விதி. உத்திரட்டாதினா நாலு மரணம் விதி. ரேவதி நட்சத்திரம்னா அஞ்சு மரணம் விதி. அப்போ அஞ்சு மரணமே ஏற்படுமா அப்படின்னா அஞ்சு பேத்துக்கு விபத்து கண்டங்களும் காணப்படலாம். மரணம் தான் வரணும்னு விதி இல்லை. அஞ்சு பேத்துக்கு மரண கண்டங்களும் விபத்து கண்டங்களும் ஏற்படலாம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அந்த குடும்பத்தில் பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் நிறைய ஏற்படலாம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் யாரா இறந்திருந்தால் இதுக்கு பேர் மரண தோஷம்னு பேருங்க, சரிங்களா? அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இதுக்கு பரிகாரமா என்ன கொடுத்துருக்காங்க, இது வசு வசு பஞ்சமி தோஷம் அப்படின்னு பேரு. இதுக்கு இந்த பஞ்சமினா அஞ்சு பேர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உண்டு. இதில் யாரா அந்த நட்சத்திரத்தில் இறந்துட்டா அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. என்ன பரிகாரம் பண்ணால் சரியா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒருத்தர் இந்த நட்சத்திரத்தில் இறந்துட்டானா அன்னைக்கு இறக்குறப்போ சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி அந்த பாடியை எடுக்கணும். சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி அந்த பாடியை எடுக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி எடுத்தாங்கன்னா அந்த கண்ட தோஷம் அப்படியே அந்த குடும்பத்தை படிப்படியாக பாதிக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. ஒருவேளை இப்போ அந்த தோஷத்தை எடுத்துட்டு ஒருவேளை நம்ம என்ன செஞ்சிட்டோம், அஸ்தமனம் முன்னாடி எடுக்கிறோம். எடுக்கும்போது அந்த சடலத்து மேலே தர்ப்பை புல், அருகம்புல், தர்ப்பை புல், அதில் பொம்மை செஞ்சு அஞ்சு பொம்மை செஞ்சு அந்த அஞ்சு பொம்மையை அந்த சடலத்து மேலே அந்த ஜாகர கையில் கொடுத்து, கொல்லி வைக்கிற யாரோ அவர் கையில் கொடுத்து அது மேலே வச்சு அந்த சடலத்தை எரிச்சாருன்னா அந்த பசு பஞ்சமி தோஷம் போகும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. ஆனால் அந்த நாள்ல இருந்து பதினாறு நாள் கழித்து அந்த ஜாதகர் யார் கொல்லி வச்சாரோ அவர் அவர் நட்சத்திரம் வர நாளில் ஒரு வருஷம் வரைக்கும் அவர் நட்சத்திரம் வர நாளில் சிவன் கோயில் போயிட்டு வில்வ மாலை செலுத்தி வில்வ மாலையை எடுத்து தயார் பண்ணி அந்த சிவன் கழுத்தில் அந்த வில்வ மாலையை செலுத்தி பூஜை செஞ்சுட்டு வந்தார்னால் அந்த வசு பஞ்சமி தோஷம் போகும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இந்த மாதிரி கூட்டு மரணங்களோ அதாவது குடும்பத்தில் துன்மரணங்களோ ஏற்படாமல் இருக்கிறதுக்கான சரியான பரிகாரம் இது அப்படின்னு சொல்கிறான். புரிஞ்சுக்கு. அடுத்தது பிண்டநூல் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிண்டநூல் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல சொன்னது வசு வசு பஞ்சமி தோஷம், இப்போ சொல்கிறது பிண்டநூல் தோஷம். அடுத்தது அலிமஞ் அலி பஞ்சமி தோஷம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இப்போ பிண்டநூல் தோஷத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிண்டநூல் இதில் வந்து மிருத்தி மிருத்யுங் ஜெய அப்படிங்கிற ஒரு ஹோமம் வளர்க்கணும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. எல்லாத்துக்குமே மிருத்யு யுங் ஜ ஜெய அப்படிங்கிற ஒரு ஹோமம், அந்த ஹோமத்தை வளர்த்தாங்கன்னா அந்த அந்த விஷயம்லாம் சடங்குலாம் செஞ்சுட்டு இந்த மிருத்யுங் ஜெய ஹோமத்தை செஞ்சாங்கன்னா அந்த தோஷம் முழுமையாக விலகும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதே மாதிரி பிண்டநூல் தோஷத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது யார் யாருக்கு அந்த நட்சத்திரம் மட்டும் தெரிஞ்சால் போதும். அதில் பரணி, கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், கேட்டை, மூலம், பூராடம், இந்த நட்சத்திரம் பூரா அதாவது பிண்ட நூல் தோஷம் உள்ள நட்சத்திரம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. இந்த இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருத்தியும் ஜெய ஹோமம் செஞ்சாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. யார் கொல்லி வச்சாரோ அந்த கொல்லி வச்சவருக்கு அந்த தோஷத்தை அந்த ஹோம பரிகாரம் செய்யணும், அவரை வச்சு செய்யணும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அவர் நட்சத்திரம் வரனால அந்த ஹோமம் செய்யணும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. எத் எப்போ செய்யணும் அப்படின்னா பதினாறு நாளுக்கு அப்புறம் செஞ்சால் அவருடைய அதாவது மரண தோஷ பயம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ சொல்கிறது பூராமே இந்த நட்சத்திரத்தில் மரணம் சம்பவித்தால் அந்த பரிகாரத்தை செஞ்சால் அந்த மரண தோஷத்திலிருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறத இந்த ப இந்த பரிகாரமே, புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி அலி பஞ்ச அலி பஞ்சமி தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அலி பஞ்சமி தோஷம் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஒரு சில நட்சத்திரங்களும் இருக்குது அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. எந்த நட்சத்திரம்? ரோகிணி, புனர்பூசம், உத்திரம், விசாகம், விசாகம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்கள் பூரா அலி பஞ்சமி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலி பஞ்சமி தோஷத்தில் ஒரு வேளை இது செஞ்சுட்டாங்கன்னா, இந்த இறந்துட்டாங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மித்ரு அதாவது மிருத்தியும் ஜெய அப்படிங்கிற ஹோமம் மட்டும் செஞ்சால் போதும். சரிங்களா? முன்னாடி சொன்ன நட்சத்திரங்களும் இப்போ சொல்கிற நட்சத்திரங்களும் அந்த மிருத்தியும் ஜெய தோஷம் மட்டும் செஞ்சால் போதும். முன்னாடி நட்சத்திரம் சொன்னது ஃபஸ்ட்டு அஞ்சு நட்சத்திரம் சொன்னானுங்களே, ப வசு பஞ்சமி தோஷம், அதுக்கு மட்டும் அந்த தர்ப்பப்புல் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு அந்த மாதிரி மிருத்தியும் ஜெய பூஜையும் செய்யணும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதாவது மரண தோஷம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ ம அதாவது மரண தோஷத்துக்கான பரிகாரமாக தான் இதை நான் கொடுக்கறதுக்கான கொடுத்தேன் உங்களுக்கு. இதை வந்து சொல்கிறது கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது, எப்படி சொல்கிறது அப்படின்னு. அது கேட்ட மாதிரி டக்குன்னு வாயில் வந்துருச்சு, அதனால சரி கொடுத்தாச்சு. சரிங்களா? அதாவது நீங்கள் ப இது வந்து தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இல்லை, கேரளாவிலையும் ஆந்திராவிலும் மட்டும்தான் பயன்பாட்டில் இருக்குது. மீண்டும் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒரு முறை இதை கவனித்து இந்த நட்சத்திரங்கள்லாம் வழிவகுத்து வர்ற ஜோதிடங்களுக்கு எடுத்து கூறினீங்கன்னா அவங்களுக்கும் வழி நல்வழிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நம்மளையும் நல்வழிப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். புரியுங்களா? குரு ராகு இணைஞ்சு யாருக்கு இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து கூட்டு மரணம் ஏற்படும். நல்ல ஃபஸ்ட்டு குரு ராகு இணைஞ்சிருந்தா கூட்டு மரணம் ஏற்படும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அந்த அதிலிருந்து அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குள்ள இணைவுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது கூட்டு மரணத்துக்கு உப்பு உப்பிடும் அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்கு அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? இப்போ குருனா ஜீவன் அப்படிங்கிறோம், குருனா ஜீவன் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ குருனா ஜீவன்னா உயிர், உயிர் தான் ஜீவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சனினா என்ன சொல்கிறாங்க? தொழில் கர்மான்னு சொல்கிறாங்க. அப்போ தொழிலும் கர்மாவும் ரெண்டுமே வரக்கூடிய பவர். அப்போ தொழில்னாலும் கர்மானாலும் ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. கர்மானா என்ன? நம்ம ஏதோ ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கர்மானா வெவ்வேறு அது இறப்பு போனதா கர்மான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, வேலைக்கு பேர் தான் கர்மா. கர்மானா செயல்னு அர்த்தம். கர்மானா செயல்னு அர்த்தம். தொழில்ங்கிறதும் கர்மாங்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். நம்ம செய்கிற தொழில் செய்கிற வேலை தான் கர்மா அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம குருனா ஜீவன்கிறது உயிர், உயிரை பற்றி விஷயங்களை குடிக்கிறது ஜீவன் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இப்போ இந்த உயிர் உருவாகிறதே எது மூலம் உருவாகுது அப்படின்னு நான் பார்க்கணும். அந்த உயிர் உருவாகிறதே எது மூலம் உருவாகுது அப்படின்னா திதி மூலம் தான் உயிர் உருவாகுது. திதி மூலம் தான் உயிர் உருவாகுது. அதுக்கு தான் சொல்லுவாங்க திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம்னு சொல்லுவாங்க ஒரு சாஸ்திரம். திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம் அப்படிம்பாங்க. ஏன் திதியை பிடிச்சா விதியை வெல்லலாங்க அப்படின்னு சொல்றான்னா, அதாவது ரொம்ப நாள் ஆராய்ச்சிக்கு அப்புறம் இப்போதான் இது கிடைச்சிது. அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வா வாய்ப்பு கிடைக்குது, நான் கொடுக்குறேன், சரிங்களா? அதாவது திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம் அப்படின்னா ஏன் திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம்னு சொல்றாங்க அப்படின்னா, திதி மூலம்தான் ஒரு குழந்தை உருவாகுது, சரிங்களா? அதாவது ஒரு திதி மூலம் தான் ஒரு குழந்தை உருவாகுது அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. திதினா யாரு? சுக்கிர பகவான். சுக்கிரனா என்ன? விந்து, சரிங்களா? அந்த விந்து மூலம் தான் ஒரு கரு உருவாகுது. அப்ப அந்த கரு உருவாகிறதுனால தான் என்ன சொல்றாங்க, திதியை பிடிச்சா விதியை வெல்லலாம். விதி யார் மூலம் வெல்லலாம்? உருவாகிற குழந்தை மூலம் வெல்லலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் திதியை பிடிச்சா விதியை வெல்லலாங்கிற விஷயத்தை கொடுக்குறாங்க, புரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு திதியை பிடிச்சோம்னா அப்ப திதி தான் எல்லா விஷயத்தையும் உருவாக்குது. அப்போ திதியில பாதி தான் கர்ணமே, திதியில பாதி தான் கர்ணமே. அப்போ திதி, அப்ப கர்ணத்தை பிடிச்சா எல்லாம் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. திதியில பாதி கர்ணம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. கர்ணம் என்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படிங்க. அப்ப கர்ணம் தான் பிறப்பு அப்படிங்கிறோம். அப்ப கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்றாங்க. கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்றாங்க. ஏன் கர்ணம் தப்பினால் மரணங்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு உயிர் போற சமயத்துல கூட உங்களை காப்பாத்தி கொடுக்கறது கர்ண பகவான் மட்டும்தான் காப்பாத்தி கொடுப்பார் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? உயிர் போற சமயத்துல உயிருன்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் சொல்றேன், சரிங்களா? அப்போ கர்ணங்கிறது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த கர்ணம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா திதியிலிருந்து தான் வந்துச்சு கர்ணம். திதியில பாதி தான் கர்ணம்னு சொல்றோம், சரிங்களா? ஏன் அந்த க திதியில பாதி கர்ணம் அப்படிங்கிறாங்கன்னா, அதாவது ஒரு கர்ணம் மொத்த கர்ணம் பதினோரு கர்ணம். பதினோரு கர்ணத்துல எட்டு கர்ணங்கள் அதாவது சுபகர்ணங்கள், அதாவது சரகர்ணம்னு சொல்லலாம். சுபகர்ணம் சொன்னாதான் அதுக்கு சரியா இருக்குங்கிறதுக்காக சுபகர்ணம் சொல்றேன். எட்டு கர்ணங்கள் சுபகர்ணங்கள், சரிங்களா? அதாவது ஏழு ஏழு கர்ணங்கள் சுபகர்ணங்கள், மீதி இருக்கிற நாலு கர்ணங்கள் அசுபகர்ணங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஏழு கர்ணங்கள் திரும்ப திரும்ப என்ன செய்யும்? எட்டு முறை வரும். மா அதாவது ஒரு ஒவ்வொரு கர்ணமே ஏழு கர்ணம் ஒவ்வொரு முறையும் எட்டு முறை வரும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் உண்டு. அப்போ மீதி இருக்கிற நாலு கர்ணம் ஐம்பத்தி ஆறு நாலு கூட்டினா அறுபது கர்ணம். அப்போ திதி எத்தனை திதி? முப்பது திதி, பாஞ்சு திதி. அதை தேய்பிறை வளர்பிறை கூட்டும் போது முப்பது திதி வந்துடும். அப்போ முப்பதுல அப்போ திதிக்கு ரெண்டு கர்ணம், ஒரு திதிக்கு ரெண்டு கர்ணம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு எத்தனை கர்ணம் வரணும்? அறுபது கர்ணம் வரணும். அறுபது கர்ணத்தை பிரித்து தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ஒரு திதிக்கு ரெண்டு கர்ணங்கிறப்போ ஏழு கர்ணம் சுபகரணத்தை ஏழு ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து நாலு கர்ணம் அறுபது கர்ணம் வருது அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. இப்போ அந்த கர்ணாதிபதி எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னா திதியிலிருந்து தான் கர்ணம் எடுத்தாங்க. கர்ணம்னா என்ன அப்படின்னா கருப்பை தான் கர்ணம், கருதான் கர்ணம், கர்ணம் தான் கரு அப்படின்னு அர்த்தம் உண்டு. சரிங்களா? அப்ப திதியிலிருந்து தான் கரு உருவாகுது, திதியிலிருந்து தான் கர்ணம் உருவாகுது. புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஒரு கர்ணங்கிறது எந்த வகையில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் ஸ்டேஜ், அதாவது இந்த வீட்டுக்கு கர்ணம் யாருன்னா இந்த தூணு தான், இந்த இந்த புள்ள இந்த புள்ளர் தான் கர்ணம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அப்போ ஒரு பந்தலுக்கு எது கர்ணம் அப்படின்னா பந்த கால் தான் கர்ணம். நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க. அதாவது எல்லாத்துக்கும் பாதுகாவலன், பாதுகாவலன் தான் கர்ணம். சரிங்களா? ஒரு மிலிட்ரி கேம்ப், ஒரு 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 ஊடகம், ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்குன்னா அங்கே ரெண்டு பாதுகாவலன் நிறுத்தி வச்சிருப்பாங்க, அவங்க தான் கர்ணநாதன். சரிங்களா? யார் நல்லவன் யார் கெட்டவன் பார்த்து உள்ள விட வேண்டிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்கு அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அப்போ நம்மளை எல்லாம் பாதுகாக்கிற கர்ணவாதி அவர் தான். ஒரு பஸ்ஸில் யார் கர்ணம் அப்படின்னு கேட்டினா டிரைவர் தான் கர்ணம். நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுங்க. டிரைவர் ஒரு நிமிஷம் தூங்கிட்டாருன்னா நம்ம என்ன செஞ்சிடுவோம்? எல்லாரும் மேலோத்துக்கு போயிடுவோம். புரிஞ்சுக்குங்க. அப்போ அப்போ அந்த இடத்துல கர்ணதானா செயல்படுறவர் யாரு? டிரைவர் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு அடித்தளம் தான் மிகப்பெரிய கர்ணம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதே மாதிரி ஒரு பிறப்புக்கு கர்ணம் எது அப்படின்னா திதி தான் கர்ணம். நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுங்க. திதி இல்லை என்றால் விதி இல்லை அப்படிங்கிற விதியை நிர்ணயம் பண்ண பண்ண தான் நம்ம வந்தோம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அப்போ கர்ணம் தான் உங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அதாவது இப்போ சார் திதி தானே பெருசு, அதுலேருந்து தான் நாம வந்தோம், அப்போ திதி தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன் கர்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால் கடுகு சிறுசு தான், கடுகு சிறுசு தான், ஆனால் கடுகு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், கடுகு காரம் பெருசுன்னு சொல்லுவோம். புரிஞ்சுக்குங்க. அப்போ எப்பவுமே அந்த அப்துல் கலாம் ஐயா சொன்னார், என்ன சொன்னார்னா இந்த நாடு வந்து இளைஞர் கையில் இருக்குது அப்படின்னு சொன்னார். சரிங்களா? ஏன் இளைஞர் கையில் இருக்கு, ஏன் எல்லாத்து கையில் இருக்குன்னு சொல்லலாம்ல, ஏன் இளைஞர் கையில் இருக்குன்னு சொல்றாங்க? அவங்க தான் அந்த துடிப்போடையும் அந்த அதிகாரத்தோடையும் செயல்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க கையில் இருக்குன்னு சொன்னார் அவர். புரிஞ்சுக்குங்க. அப்போ அதே ஒரு விஷயத்தை நாம் அப்ளை பண்ணி பார்த்தோம்னா கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசுங்கிற மாதிரி கர்ணத்துக்கு தான் வேல்யூ அதிகம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. கடைசியாக தான் அதை வச்சிருக்காங்க. சரிங்களா? எல்லாத்தையும் தாங்கி குடிக்க பிடிக்க தாங்கி பிடிக்கக்கூடிய பவர் யாருக்கு உண்டு? கர்ணத்துக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. அப்போ கர்ணம் வந்து ஒரு ஒரு மனிதனுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அப்போ கர்ணம் இல்லை என்றால் வாழ்க்கையில் பயணம் இல்லை அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. இப்போ திதியில இப்போ கர்ணம் எங்கேருந்து உருவாச்சுன்னு சொன்னேன். அதே மாதிரி திதியிலிருந்து தான் ஒரு மனிதன் உருவாகிறான்னு சொன்னேன், சரிங்களா? ஒரு முதலமைச்சரை உருவாக்குறது கூட திதி தான் காரணமாக இருக்குது, புரிஞ்சுக்குங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, ஒரு சில ஜோதிடர்லாம் என்ன சொல்றாங்கன்னா திதி திதியை பார்க்க தேவையில்லை, கர்ணத்தை பார்க்க தேவையில்லை, இல்லை இந்த யோகத்தை பார்க்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயமுமே பஞ்சாங்கத்தில் கொடுத்தப்பட்ட விஷயம்தான். அஞ்சு விஷயம் பஞ்சாங்கத்தில் கொடுத்தது தான். நாலு திதி, நட்சத்திரம், கர்ணம், யோ யோகம், கர்ணம், இந்த அஞ்சுமே பஞ்சாங்கத்தில் இருக்கிறது தான். பஞ்சாங்கத்தில் இருக்கிற விஷயத்தை விட்டுட்டு ஜோதிடம் விஷயமா நான் பேசுகிறோம் அப்படின்னா அப்போ இப்போ ஜோதிடம் பார்க்கறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு சொல்லு பார்க்கலாம். பஞ்ச அஞ்சு அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் ஜோதிடமே. ஐ பஞ்சபூதங்கள் தான் ஜோதிடமே. அந்த பஞ்சபூதங்களுக்கு பேர் கொடுத்துருக்காங்க, பஞ்சாங்கத்தில் பேர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் ஒவ்வொரு விஷயமே ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அப்போ நாம் எந்த அளவுக்கு நம்ம ஒரு பயன்பாடை எடுக்கிறோமோ அதை சீரும் சிறப்பாக செஞ்சோம்னா அந்த காரியத்தில் வெற்றி பெறதுக்கு முழு வாய்ப்பு கிடைக்குங்கிறதா என்னுடைய கருத்து, புரிஞ்சுங்க. அப்போ கர்ணம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வ வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை ஒரு மெசேஜை கொடுக்குறேன், பேசுறதுக்கு நேரம் இருக்கிறதுனால சொல்கிறேன். கர்ணத்தினுடைய பவர், இப்போ நீங்கள் கர்ணம் எல்லாமே பார்ப்பீங்க, கர்ணத்தை பற்றி பார்க்குறீங்க, சரிங்களா? நீங்கள் பார்க்குற விதங்கள் வேறு, நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. நான் இப்போ சொல்கிற கர்ணங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன், புரிஞ்சுங்க. அதாவது கர்ணம் என்பது உங்களுக்கு எந்த அளவுக்கு உண்மையின் ஒரு அடித்தளமாக இருக்குன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நடப்பு கர்ணம் வேற, செயல்பாடு கர்ணம் வேற. நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. அதாவது நடப்பு கர்ணம் வேற, அதாவது ஆரம்ப கர்ணம் வேற அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. ஆரம்ப கர்ணம்ங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறக்கிறப்ப இருக்கிற கர்ணம் தான் ஆரம்ப கர்ணம், புரிஞ்சுக்கு. அது வந்து குலதெய்வம் மாதிரி, அது குலதெய்வம் தான், குலதெய்வம் மாறி இல்லை, குலதெய்வம் தான் அப்படின்னு அர்த்தம் உண்டு. நீங்கள் பிறந்த கர்ணம் வந்து குலதெய்வம், சரிங்களா? நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் பெற்றோரால் அடையாளம் காட்டப்பட்ட குலதெய்வம் வேற, நீங்கள் பிறந்த ஜாதகத்திலே இருக்கிற குலதெய்வம் எது? உங்களுடைய ஆரம்ப கர்ணம், புரிஞ்சுக்குங்க. அப்போ இப்போ ஓடுற கர்ணம் என்ன கர்ணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பார்க்கணும், புரிஞ்சுக்குங்க. அப்படி தெரிஞ்சதுன்னா அதான் உங்க செயல்பாடை கொடுக்குற கர்ணம் அப்படின்னு அர்த்தம் உண்டு. உங்களுடைய அனுபவிப்புக்காக வந்த கர்ணம் அப்படின்னு அர்த்தம் உண்டு. இப்போ உங்க வயசு என்னவோ அதில் வந்து கர்ணத்தை அதிகம் கூட்டிக்குங்க. எப்படி அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு மொத்தம் நூற்றி இருபது வயசுங்க, ஆயுள் பாகம் வந்து நூற்றி இருபது, சரிங்களா? அப்போ நூற்றி இருபதுல நீங்கள் அந்த பதினோரு கர்ணத்தை ஊற்றிங்கன்னா பதினோரு வருஷம் வரும், புரிஞ்சுங்க. அதாவது பத்து புள்ளி எக்ஸட்ரா வரும், பதினொன்று வருஷம்னு வச்சுக்கோங்க அப்படின்னு அர்த்தம் உண்டு. அந்த பதினோரு வருஷத்தை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் வயசு தகுந்தாப்படி அதை ஆட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. இப்போ எனக்கு வந்து நாற்பத்தி ஒம்பது வயசு, சரிங்களா? இப்போ நான் எப்படி வரும்னா அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுக்கலாம், அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு. இப்போ எனக்கு ஓடுற கர்ணம் அஞ்சாவது கர்ணம், நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இந்த அஞ்சாவது கர்ணம் தான் இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்குது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஓடுற கர்ணம் என்ன கர்ணங்க? கரசை கர்ணம். நான் எனக்கு ஓடுற கர்ணம் கரசை கர்ணம், நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு நடப்பில் இருக்க கர்ணமும் அஞ்சாவது கர்ணம். நான் பவகரணத்தில் பிறந்தேன், போட்டு பாருங்க எத்தனாவது கர்ணம் வரும்னு பாருங்க, சரிங்களா? அப்போ அது கரசை கர்ணம். நான் எதர்ச்சியாக எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் எதர்ச்சியாக வந்தேன். சரி ரைட்டு, போன மீட்டிங்கில் பேசுனால சார் கூப்பிட்டு பேச சொன்னார், சரிங்களா? ஆனால் இப்போ தான் பார்க்குறேன் அது கரசை கர்ணம்னு, நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுங்க. தைத்துளை கர்ணம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் கரசை கர்ணம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, சரிங்களா? அப்போ கர்ணம் தான் நம்ம நேரத்தை நிர்ணயம் பண்ணுது. சரிங்களா? ஆனால் அது நீங்கள் எடுத்து வகுத்து பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். அப் அது மாதிரி ஒவ்வொருத்தருமே அவங்க கர்ணத்தை பார்க்கணும்னா, இப்போ ஓடுற கர்ணத்தை பார்க்கணும்னால், ஓடுற கர்ணத்தை தெரிஞ்சுக்கணும்னால் அவங்களுடைய இதில் வந்து பதினொன்று பதினோரு வயசில் ஒரு ஆட் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வயசு எத்தனை இருக்குதோ அந்த பதினொன்று ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஓடுற கர்ணம் தான் உங்கள் கர்ணம், புரிஞ்சுக்கும். சரிங்களா? இது மாதிரி திதிக்கும் உண்டு, யோகத்துக்கும் உண்டு. சரிங்களா? இது எல்லாத்துக்கும் உண்டு. சரிங்களா? இப்போதைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனால கர்ணத்துக்கு மட்டும் நான் பதிவு பண்றேன். சரிங்களா? அப்ப அந்த கர்ணங்கிற நீங்க தெரிஞ்சுக்கணும்னால் கர்ணத்துக்கு என்ன செய்யணுங்க? பதினோரு வருஷம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு வந்து அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கரசகரணம் தான் ஓடும். எத்தனை வயசு வரைக்கும்? ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கரசகரணம் ஓடுங்க. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல வேற கரணங்கள் ஓடும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? அப்போ இந்த ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த கரசகரணம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, இந்த இந்த செயல்பாடுகள் என்னன்னா, இதுக்கு அதிபதி யாரு? சந்திர பகவானும் குரு பகவான் தான் இதுக்கு கர்ணாதிபதி. சரிங்களா? இந்த கர்ணாதிபதி யாருங்க? சந்திர பகவானும் குரு பகவான் தான் கர்ணாதிபதி. நீங்க சந்திரன் மட்டும் தான் நினைச்சிட்டு இருப்பீங்க, குரு பகவான் ஒருத்தர் இருக்கிறார். சரிங்களா? இந்த சந்திரனும் க குரு பகவானும் இணையறப்ப தான் நான் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் பேசும்போது எனக்கு என்னன்னு தெரியாது. உண்மையிலுமே ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் பேசுகிறப்ப கர்ணத்தை பற்றி தெரியாது. கர்ணத்தை பற்றி ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் பேசினேன், எனக்கு முதல் வெற்றி கிடைச்சிது. ஏன் வெற்றி கிடைச்சது அப்படின்னு பார்க்குறப்ப, அன்னைக்கு பேசுகிறப்ப சந்திர கரசைகரணம் அதே மாதிரி என்னுடைய கர்ணமும் கரசைகரணம் ஓடுதுன்னு எனக்கு தெரியாது. நல்லா வச்சு புரிஞ்சுக்குங்க. அதனால அது மிகப்பெரிய வெற்றி. ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே முதல் வெற்றி எனக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நான் பேசுறதுக்கே உள்ளே வந்தேன். சரிங்களா? அப்போ கர்ணம் நம்மளுக்கு தத்ரூபமாக அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்குது, நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கண்டுபிடிச்ச பார்த்த வகையில் தான் எனக்கு தெரிஞ்சுது. சரிங்களா? கர்ணங்கிறது எந்த அளவுக்கு மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது தெரிஞ்சுதுங்க. சரிங்களா? அப்போ அப்போ அன்னைக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்து கர்ணத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்து பேசுனா எந்த வீடியோ எனக்கு பப்ளிசிட்டி ஆச்சாலோ கர்ண வீடியோ மட்டும் தான் எனக்கு பப்ளிசிட்டி ஆயிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, நான் போகிறதும் இல்லை, செயல்படுறதும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி கரசை கர்ணத்தின் விலங்கு யானை. யானை என்ன செய்யும்? பொது சேவைகள் பொது தொண்டுகளில் ஈடுபடும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. சரிங்களா? நல்ல மனிதர்களை மதிக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. நல்லா க கௌரவம், ப பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? ஒவ்வொரு விஷயங்களிலும் ஈடுபாடுகள் கேட்டு ஒரு விஷயத்தை இன்ட்ரெஸ்டாக செய்வாங்க. உணவு விஷயங்கள், தண்ணி விஷயங்கள், தானம் பண்ணுறவங்கள் சிறப்பு அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அந்த கரசைகரணம் அவ்வளோ தத்ரூபமாக வேலை செய்யும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. பூஜை நமஸ்காரம் இது மாதிரி இடத்துல எல்லாம் கரசைகரணத்தை பயன்படுத்தினா ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதாவது வீடு பால் காய்ச்சறதுக்கு கரசைகரணத்தை பயன்படுத்தினா நல்ல விஷயம். முதலிரவுக்கு கரசைகரணத்தை பயன்படுத்திங்கன்னா நல்ல விஷயம். சரிங்களா? ஒரு தம் ஒரு தம்பதிகள் புது திருமணம் ஆயிருக்கு, அந்த புது திருமணமானவங்களுக்கு என்ன க எந்த கரணத்தில் தாம்பத்தியத்துக்கு அனுப்பணும் அப்படின்னா கரசைகரணத்தில் அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, தாம்பத்தியம் நல்லா அண்டர் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அவங்களுக்கு அதாவது இது யானை கரசைகரணத்தில் பிறந்தவங்களுக்கு தாம்பத்தியம் ஒரு நாள் எடுத்த மயத்திலேயே அவங்களுக்கு குழந்தை உருவாகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ கரு வந்து ஒரு நாள் தாம்பத்தியத்திலேயே கருத்தரிக்கும் அப்படிங்கிற விதி எதுக்கு உண்டு? கரசைகரணத்துக்கு உண்டு. அப்ப சுவாய் நட்சத்திரத்திலையும் கரசை கரணத்திலையும் தாம்பத்திய உறவுக்கு அனுப்பினால் நிச்சயமா குழந்தை உருவ கருவு இல்லாதவங்களுக்கு குழந்தை கருவு ஏற்படும். இது உறுதியான பாயிண்ட். அந்த நாளை வெயிட் பண்ணி அந்த நாளில் தாம்பத்தியம் எடுத்துக்கிட்டால் நிச்சயமாலுமே கரு இல்லாதவங்களுக்கு கரு உருவாகும் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இதை பயன்படுத்தி பாருங்க, சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்திலையும் கரசை கரணம் வர நிற்கும். சரிங்களா? பயன்படுத்தினால் மிக அட்டகாசமாக செயல்படும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் அப்போ மனிதனுக்கு தத்ரூபமாக க கர்ணங்கள் வியங்குது அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருமே கர்ணத்தையும் நான் சொன்ன ஆங்கிளில் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அந்த கர்ணம் வந்து உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். கர்ணத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி.